வாயு தொல்லைங்கிறது நிறைய பேர் இந்த இடத்துல ஒரு அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தால் வாயு தொல்லைங்கிறோம். அது நெஞ்ச கரிப்புன்னு சொல்லுவோம். ஒரு எரிச்சல் மத்தியில் ஒரு எரிச்சல் இருந்தால் அல்லது ஏப்பமாக வர்றது, இது வந்து அதுதான் வாயுன்னு சொல்லுவாங்க பொதுவாக. மற்றபடி சிலர் இங்கே வாயு பிடி மாதிரி இருக்குமாங்க. எல்லாத்துக்கும் அந்த வாயுங்கிறது ஒரு மோசமான வார்த்தை. ஒரு கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்கிறது இல்லை. எனக்கு நெஞ்ச கறிக்குன்னா நம்ம கண்டு அது கேஸ்ட்ரிக், அது ஈசோஃபேகஸு, உணவு குழாய், உங்கள் ஸ்டமக்கு, அந்த ரெண்டில் உள்ள அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம உணவை பற்றி கேட்கலாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க நைட்லன்னா நிறையா பொரிச்ச உணவுகள் நிறையா சாப்பிட்ருந்தாங்கன்னா அசிடிட்டி அதிகமாயிரும், ஆசிட் அதிகமாயிரும், அது ரிஃப்ளெக்ஸ் ஆகும் மேலே வரைக்கும். உணவு குழாய் வரைக்கும் வந்தோன்னா எரிச்சலாகி புண்ணாயிரும். உணவு குழாயில் ஆசிட் பட்டுனா அந்த எரிச்சல் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் பொதுவாக வாயுன்னு சொல்கிறது. இந்த வாயு நீங்கள் உணவு பழக்கத்தில் ஏதாவது மாற்றமாக இருந்து அப்படி வந்துன்னா நீங்கள் வந்து வாயுன்னு எடுத்துக்கலாம். அடிக்கடி நெஞ்சகரிப்பு வர்ற ஆளாக இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அல்லது ஒன்றுமே பிரச்சனை இல்லாத ஆள் திடீர்னு 1 மணி 2 மணிக்கு நீங்கள் எழும்பிட்டீங்க, உங்களுக்கு இந்த நெஞ்சுக்குள்ளே அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது இருதயத்தில் உள்ள வலியாங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், வித்தியாசப்படுத்தணும். தூங்கின பிறகு நீங்கள் எழுந்து நெஞ்சுக்குள்ளே அடைக்கிற மாதிரி இப்படி கையை வைக்கிற மாதிரி ஒரு வலி இருக்குன்னா அது இருதய வலியாக இருக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்னும் வலி பெருசாக தெரியாது. சும்மா ஒரு இதை வாயு மாதிரி இருக்குது அப்படின்னு ரெண்டு ஏப்பத்தை விட்டுக்கிட்டு வருவாங்களே தவிர வலி தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் தூங்கின பிறகு விடிய காலம்லாம் வலி வருதுன்னா அது இருதய வலியா இல்லையாங்கிறத வித்தியாசப்படுத்தி ஒரு இசிஜி எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். முதல் இசிஜியில் கூட தெரியாமல் சில நேரங்களில் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 1 hour 2 hours கழித்து கூட பார்த்தா தெரியலாம். இது வாயுவில் வந்து அந்த ராத்திரி வர்ற இதை வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பொதுவாக தூங்கின பிறகு விடிய காலம் வருதுனாலே அது இருதயத்துக்கு சம்மந்தமாக இருக்கலாம் அப்படிங்கிற நம்ம ஒரு குழு எடுத்துக்கலாம். மற்றபடி இங்கே ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் நடக்கும்போது இது அதிகமாகுது அப்படின்னா அது இருதய வலி. சும்மா இருக்கும்போது நீங்கள் உணவில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வந்திருக்க அன்றைக்கி அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது பொதுவாக வாயு, அந்த வாயுங்கிறது அசிடிட்டி, வயிற்றில் ஆசிட் அதிகமாக சுரக்கிறதுனால உள்ள பிரச்சனையாக இருக்கலாம். அதுக்கு இந்த ஆன்டாசிட் குடித்து பார்த்தா சரியாயிடும். இருந்தாலும் விடிய காலங்களில் அந்த மாதிரி வலி வந்தால் நீங்கள் டாக்டரை பார்த்து அதை வித்தியாசப்படுத்திக்கிறது நல்லது. இருதயத்தில் உள்ள வலி இல்லை அப்படிங்கிற உறுதிப்படுத்திக்கிட்டேன்னா உங்களுக்கு அந்த அசிடிட்டியை குறைக்கிறக்குரிய மாத்திரை மருந்துகளை கொடுத்தா சரியாயிடும். அது டயபெட்டிக் பேஷண்ட்ஸு சும்மா ஒரு வித்தியாசமாக இருந்தால் அது தூக்கத்தில் எழுப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப சந்தேகப்படணும், இருதயத்தில் உள்ள வலியாக இருக்கலான்னுட்டு. அது பார்த்துட்டா, இசிஜி பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் அன்றைக்கி ஏதாவது ஒரு ஆன்டாசிடை குடிச்சிட்டு விடிய காலம் நீங்கள் போகும்போது ரொம்ப லேட்டாக இருக்கலாம், இருதயத்தில் உள்ள ப்ராப்ளமாக இருந்தால். அதனால் அந்த நேரம் ராத்திரி ஒரு இசிஜி எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. இசிஜி எடுத்துக்கிறேன்னா நான் காலையில் வந்து நான் ஒரு 10 மணிக்கு மேலே வந்து டாக்டரை பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. 10 மணி வரைக்கும் இருக்கணுமே, அதுக்குள்ளே போய் சேர்ந்துடக்கூடாது இருதய பிரச்சனையாக இருந்தால். அதனால் தூங்கின பிறகு நம்ம எழுந்திருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது இருதய வலியாக இருக்கலாம். அதை வந்து மனசில் வச்சுக்கணும்.